வணக்கம், வாழ்க வளமுடன். சித்த மருத்துவத்தின் சித்த மருத்துவத்தின் சிறப்புகள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு முறை நான் அதை பற்றி படிக்கும்போது எனக்கு நம்ம முன்னோர்கள் மேலே வரக்கூடிய ஆச்சரியம் கலந்த மதிப்பு, எப்படி இவங்க இவ்வளோ கண்டுபிடிச்சாங்க என்ன, அது சித்தர்களால் மட்டுமே முடியக்கூடியது. அவர்கள் உணர்ந்ததை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். சித்த மருத்துவம் ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட வேண்டும், உலக மக்களுக்கு கொண்டு சேர்க்கப்பட வேண்டும்ங்கிறது எனது நீண்ட நாள் ஆசை. சரி, இப்போ சித்தர்கள் அருளிய நாடி முறை பற்றி கொஞ்சம் படித்தேன். கொஞ்சம் லெங்க்தியான பதிவு. நாடியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் டீப்பாக இதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு நோயாளிக்கு சிகிச்சை அளிக்கும் முன் அவர் எந்த நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பதையும் அந்த நோயின் தன்மையையும் முழுவதுமாக அறிந்து கொள்வது மிக மிக முக்கியம். சித்த மருத்துவ முறையில் நாடி பார்ப்பது மூலம் இதை கண்டறிகிறார்கள். நாடி பார்ப்பது என்பது சித்த மருத்துவத்தின் அடிப்படை மட்டுமல்ல, சிறப்பும் கூட. அப்படிப்பட்ட நாடி பற்றி தெரிந்து கொள்ள இந்த பதிவை கேட்கலாம். நாடி என்றால் என்ன? அது எத்தனை வகைப்படும்? அது எப்படி சாமானிய ஆட்கள் கண்டுகொள்வது? மனித உடலில் பத்து இடங்களில் நாடி பார்க்க முடியும். இது மருத்துவம், உடல் மாற்றம் மற்றும் பல விஷயங்களுக்கு நமது முன்னோர்கள் பார்த்து வைத்தியம் செய்திருக்கின்றனர். பல சிடி ஸ்கேன் செய்ய முடியாததை கூட இந்த நாடி டக்கென்று டாக்டர் அல்லாத ஒரு சாதாரண பாட்டி கூட சொல்ல முடியும். அதிசயம் மான விஷயமாக இருக்கும். நாடி பெரும்பாலும் கை மணிக்கட்டில் பார்ப்பது தான் பெஸ்ட். இதை பல்ஸ் ரீடிங் என்றும் கூறுவார். நாடி தலையிலிருந்து கீழ் நோக்கி வரும். இதை மூன்று கை விரல்களில் கண்டுகொள்ள முடியும். கட்டை விரல், மோதிர விரல், ஆள்காட்டி விரல் என்ற மூன்று விரல்கள். வாதம், கபம், பித்தம் இந்த நாடி மூலம் மிக துல்லியமாக கணிக்க முடியும். இதை எப்படி கண்டுபிடிப்பது மற்றும் பல நாடிகளை பற்றி விரிவாக பார்க்கலாம். வாத நாடி, அதாவது பல்ஸ் பிடித்து பார்க்கும்போது இண்டெக்ஸ் ஃபிங்கர் எனப்படும் ஆட்காட்டி விரலில் தெரியும். பித்த நாடி, அதாவது பல்ஸ் பிடித்து பார்க்கும்போது நடுவிரலில் மிடில் ஃபிங்கரில் தெரிவது பித்த நாடி. கபநாடி, அதாவது பல்ஸ் பிடித்து பார்க்கும்போது மோதிர விரல் ரிங் ஃபிங்கரில் தெரிந்தால் அது கபநாடி. ஆத்ம நாடி, அதாவது பல்ஸ் பிடித்து பார்க்கும்போது சிறிய விரலில் பிடித்து பார்ப்பது. பூதநாடி, அதாவது பல்ஸ் பிடித்து பார்க்கும்போது மூளை தடுமாற்றம் தான் இந்த பூத நாடின்னு சொல்கிறாங்க. இது கட்டை விரல் மற்றும் ஆட்காட்டி விரல் நடுவே தெரியும் அல்லது நெற்றியில் தெரியும். இது பாலச்சந்திர அடங்கல் எனப்படும். குரு நாடி என்றால் வாதம், கபம், பித்தம், ஆத்ம மற்றும் பூத நாடிகளின் கூட்டுக்கலவை தான் குரு நாடி. பிராணன் நாடி இது சாதாரணமாக யாருக்கும் பார்ப்பதில்லை. இது சில விபத்து அல்லது பேச்சு மூச்சு இல்லாமல் யாராவது இருப்பின் அவர்களின் பிராணம் செல்கிறதா என்று பார்ப்பது. இதை விஞ்ஞான மருத்துவத்தில் இந்த காலங்களில் ஸ்டெத்தஸ்கோப் வைத்து சில பரிசோதனைகள் செய்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த நாடி மூலம் நமது முன்னோர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பல அரிய வைத்திய குறிப்புகளை சொல்லியிருக்காங்க. வாதம், கபம், பித்தம் இந்த மூன்று கண்ட்ரோல் பண்ணி நம்ம பேலன்ஸ் பண்ணாலே முக்கால்வாசி நோய்களை மனிதனுக்கு வராமலும் தடுத்து விடலாம்ங்கிறது தான் ஆச்சரியமான ஒரு விஷயம். நம் உடல் இரத்த ஓட்டத்தின் ஆதாரம் இதயம். இதயம் எப்படி செயல்படுகிறதோ அதற்கேற்றாற் போல் தான் நம் உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் இருக்கும். மிகுதியான இரத்த அழுத்தம், குறைவான இரத்த அழுத்தம் என்று சொல்வதற்கெல்லாம் இதயத்தின் செயல்பாட்டை பொறுத்து தான். அப்படி இதயம் சுருங்கி விரியும் தன்மைக்கேற்ப உருவாவது தான் நாடி. அதாவது இதய துடிப்பையும் நாடியும் ஒன்றை ஒன்று ஒத்திருக்கும். நாடி எப்படி பார்க்குறாங்கன்னா, மணிக்கட்டுக்கு ஓர் அங்குலம் மேலே மூன்று விரல்களால் நடுவிரல், மோதிர விரல், ஆட்காட்டி விரலால் ஒரே நேரத்தில் மெதுவாக அழுத்தி நாடி பார்க்க வேண்டும். பிறகு விரல்களை மாறி மாறி அழுத்தியும் தளர்த்தியும் பார்த்தால் நாடியின் தன்மை முழுமையாக அறிந்து கொள்ளலாம். முப்பது வினாடிகள் துடிப்பு கவனித்து அதை இரண்டில் பெருக்கி வருவது நமது துடிப்பு எண்ணிக்கை. பதினெட்டு வயதுக்கு குறைவானவர்களுக்கு சராசரியாக எழுபதிலிருந்து நூறு நிமிட துடிப்புகள், மற்றவர்களுக்கு சராசரியாக அறுபதிலிருந்து நூறு நிமி பர் மினிட் துடிப்புகள் இருக்க வேண்டும். மேலே சொன்னபடி நாடி பார்க்கும்போது ஆள்காட்டி விரல் மூலம் கீழ்வாத நாடி, நடுவிரல் மூலம் கீழ்பித்த நாடி, மோதிர விரல் மூலம் கீழ் சிலோத்தம நாடி ஆகியவற்றின் தன்மையை அறிந்து கொள்ளலாம். இவை தவிர பூத நாடி, குரு நாடி என இரு நாடிகள் உண்டு. பெருவிரல் மற்றும் சுண்டு விரல் மூலம் பூத நாடியையும் ஐந்து விரல்கள் மூலம் குரு நாடியையும் உணரலாம். எவ்வித உடல்நல குறைபாடு இல்லாத ஒருவருக்கு நாடி பார்த்தால் அவருடைய வாத நாடி குயில் மாதிரியும் அன்னம் மாதிரியும் நடக்கும். பித்த நாடி ஆமை மாதிரியும் அட்டை மாதிரியும் இருக்கும். சிலோத்தம நாடி பாம்பு மாதிரியும் தவளை மாதிரியும் நடக்கும். ஆண் பெண் நாடி பார்க்கும் முறை. ஆண்களுக்கு வலக்கையிலும் பெண்களுக்கு இடக்கையிலும் பார்ப்பது சிறந்தது. எத்தனை நாடி இருக்குதுன்னு பார்ப்போம்.
இடைக்கலை நாடி எனப்படும் வாத நாடி, பிங்கலை எனப்படும் பித்த நாடி, சுழிமுனை எனப்படும் அயநாடி, சிங்குவை எனப்படும் உள்நோக்கு நாடி, புருடன் எனப்படும் வலக்கண் நாடி, காந்தாரி எனப்படும் இடக்கண் நாடி, அத்தி எனப்படும் வலச்செவி நாடி, சங்கினி எனப்படும் ஆண் பெண் குறி நாடி, அலம்புடை எனப்படும் இடச்செவி நாடி, குறுநாடி எனப்படும் எருவாயில் நாடி. இந்த நாடிகளோட தன்மையை பார்த்தோம்னா, வாத நாடி வாதம் அதிகமானால் உடல் முழுவதும் குத்தும் வலி இருக்கும். கை கால் மூட்டுகளில் வலி அதிகமாக இருக்கும். கை கால்கள் முடங்கியும் போகலாம். குனிந்து நிமிர முடியாத நிலை, அடிக்கடி மூச்சு பிடிப்பு ஏற்படும். வயிற்று பொறுமல் அதிகமாக இருக்கும். வயிற்றில் மந்தம் ஏற்பட்டு சரியாக பசி எடுக்காது. மலச்சிக்கல், சிறுநீர் கட்டும் ஏற்படும். வாய் புளிக்கும், அடிக்கடி பேதியாகும். வாதநாடியின் அறிகுறிகள்னு பார்த்தோம்னா, குளிர்ச்சியாக உடல் குளிர்ச்சியாக இருக்கும். முகம், கண், விழி, பல், மலம் கருமை நிறத்தில் இருக்கும். கண்ணில் நீர் வடியும். நாக்கு கருத்து வறண்டு போகும். சிறுநீர் கருத்தும் அளவில் கொஞ்சமாகவும் வெளியாகும். சரி, அப்போ பித்த நாடியை பற்றி பார்த்தோம்னா, பித்தம் அதிகமானால் உடல் நடுக்கம் ஏற்படும். உடல் வறட்சி ஏற்பட்டு எரிச்சல் அதிகமாகும். மண்டைக்குள் குடைச்சல், நாவறட்சி, வாய்க்கசப்பு, தாகம், விக்கல், வாந்தி, தலைக்கிருகிருப்பு, காது அடைப்பு, அயற்சி, சோம்பல், நெஞ்செரிச்சல், மந்தம், குளிர்காய்ச்சல், இரத்த சோகை, மஞ்சள் காமாலை, மயக்கம் உள்ளிட்ட வேறு பல பாதிப்புகள் ஏற்படலாம். கண் பார்வை தெளிவில்லாமல் இருக்கும். கண்கள் உள்வாங்கி அடிக்கடி பார்வை வறண்டு போகும். சிறுநீர் மஞ்சள் நிறமாக இருக்கும். சமயத்தில் சிவப்பு நிறமாகவும் இருக்கும். பித்த நாடியோட அறிகுறின்னு பார்த்தோம்னா, உடல் சூடாக, முகம், கண்விழி, நாக்கு, பல், மலம் ஆகியவை சிவப்பாக இருக்கும். சிறுநீர் மஞ்சளாகவும் சில சமயங்களில் சிவப்பாகவும் வெளியாகும். சிலோத்தும நாடி, சிலோத்துமம் அதிகரித்ததால் உடல் கரையும், வற்றும், வெளுக்கும், குளிர்ந்து நடுங்கும். உணவு சாப்பிட பிடிக்காது. விக்கல், வாந்தி, இருமல், மேல் மூச்சு, வியர்வை போன்றவை இருக்கும். நெஞ்சு மற்றும் விழா பகுதியில் வலி இருக்கும். உமிழ்நீர் அதிகமாக சுரக்கும். இருமினால் ரத்தம் வெளியாகும். சிறுநீர் குறைவாக போகும். சிலோத்தும நாடி அறிகுறிகள்: உடலில் அடிக்கடி வியர்க்கும். முகம், கண்விழி, நாக்கு, பல், மலம், சிறுநீர் ஆகியவை வெளி நிறத்தில் இருக்கும். கண்கள் பீழை கட்டும். நாடி எப்படி உண்டாகிறதுன்னு பார்த்தோம்னா, நம் உடல் இரத்த ஓட்டத்தில் ஆதாரமாக இருப்பது இதயம். இதயம் எப்படி செயல்படுகிறதோ அதற்கு ஏற்றாற்போல் தான் நம் உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் இருக்கும். இந்த பொறுத்து தான் இந்த நாடி அமைகிறது. உடல் அறிகுறிகள்னு பார்த்தோம்னா, உடலில் அடிக்கடி வியர்க்கும். முகம், கண்விழி, நாக்கு, பல், மலம் இதெல்லாம் கண்களில் பீழை கட்டுவது, இதெல்லாம் நாடியில் இருக்கும் குறைபாடுகள்.
ம மனித உடலில் மொத்தம் எவ்வளோ நாடி இருக்குதுன்னு பார்த்தோம்னா, தலையில் பதினஞ்சாயிரம் நாடி, கண்களில் நாலாயிரம் நாடி, செவியில் மூவாயிரத்தி முந்நூறு, மூக்கில் மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பது, பிடரியில் ஆறாயிரம், கண்டத்தில் ஐந்தாயிரம், கைகளில் மூவாயிரம், முண்டத்தில் ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபது, இடையின் கீழ் எட்டாயிரம், விரல்களில் மூவாயிரம், லிங்கத்தில் ஏழாயிரம், மூலத்தில் ஐந்தாயிரம், சந்துகளில் இரண்டாயிரம், பாதத்தில் ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது, மொத்தம் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி. உடலில் இந்த நாடி நரம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகள். அதோட எண்ணிக்கையை நம்ம முன்னோர்கள் எவ்வளோ அழகாக பிரித்து சொல்லியிருக்காங்க பாரு. நாடிகள் இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது. நாடியை பற்றி ஆழ்ந்த அறிவு படைத்தவர்கள் நமது சித்தர்கள். அவர்கள் மேலும் வயது மற்றும் ஆண் பெண் நாடி துடிப்பு மாறுவதை கணக்கிட்டும் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு நிமிடத்தில் நாடி துடிக்கும் அளவு பிறந்த குழந்தைக்கு எழுபது, அதுவும் சாதாரணமாக நூறு, உட்கார்ந்து இருக்கும்போது நாற்பது, இளமை பருவத்தினருக்கு எழுபத்தஞ்சி முதல் எண்பது, வாலிப பருவத்தினருக்கு தொண்ணூறு, வயது முதிர்ந்த ஆணுக்கு எழுபது முதல் எழுபத்தஞ்சு, அவர்கள் படுத்திருக்கும் போது அறுபத்தி ஏழு, வயது முதிர்ந்த பெண்களுக்கு எழுபத்தஞ்சி முதல் எண்பது என்ற எண்ணிக்கை வேறுபாட்டை எவ்வளோ அழகாக கூறியுள்ளார்கள் நமது சித்தர்கள். அதனால் நமது மருத்துவம், தமிழ் மருத்துவம், தமிழர்களின் தொன்மையான மருத்துவம், சித்த மருத்துவம், இதை நம்ம உலகறிய செய்ய வேண்டிய கடமை கண்டிப்பாக நமக்கும் உண்டு, எதிர்காலத்தில் இதை கேட்கும் பிள்ளைகளுக்கும் உண்டு. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க. கண்டிப்பாக ஒரு நாள் நாம் நினைக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கும், நம்புவோம்.